வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இது முற்றிலுமான ஆண்களுக்கான பதிவு. குளித்து முடித்தவுடன் இந்த ஒரு விஷயத்தை தினமுமே செய்துக்கிட்டு வந்தோன்னா பணப்பிரச்சனை அப்படிங்கிறது வாழ்வில் இல்லவே இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடன் அப்படிங்கிற வார்த்தை கூட நம் வாழ்வில் நுழையாத வண்ணம் மாற்றி அமைத்து கொள்ளலாம் இந்த ஒரு விஷயத்தை செய்வதினால். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பணப்பிரச்சனை அப்படிங்கிறது எல்லோர் வாழ்விலும் இருந்து கொண்டிருக்கும் மிக மிக ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். பணம் சம்பாதிப்பதற்கு 1000 வழிகள் இருந்தாலும் அந்த பணத்தை சேமிக்க, வரும் பணத்தை பாதுகாக்க வழியே இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறோம். பணம் எப்படி வருது, எப்படி செலவாகுது அப்படின்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கவங்க இந்த ஒரு சின்ன விஷயத்தை, அதுவும் குளித்த உடன் செய்தோன்னா நிச்சயமாக அந்த பண பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாக வெளிவரலாம். காலையில் குளித்தவுடன் சூரியனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுது. குளித்து முடித்தவுடன் வெளியில் வந்து சூரிய பகவானை பார்த்து இரு கைகளையும் கூப்பி மனதார வணங்க வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் தீர்த்து வைக்கும்படி வேண்டிக் கொள்வது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதுவே ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் இரு கைகளையும் தலைக்கு மேலே பக்கமாக உயர்த்தி வணங்குவது அப்படிங்கிறது இன்னமுமே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, சூரிய பகவானை வணங்கிவிட்டு நம் பிரச்சனைகள் அனைத்தையும் சொல்லிவிட்டு சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து நமஸ்காரம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. தினமுமே குளித்து முடித்தவுடன் இந்த ஒரு செயலை செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் எந்த விதமான பிரச்சனை, குறிப்பாக பண பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அது மட்டுமல்ல, சூரியனுக்குரிய மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த ஒரே ஒரு மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே வர வர நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை காணலாம் அப்படிங்கிறது உண்மை. அந்த ஒரு மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஆதித்யாய நமக, ஓம் ஸ்ரீம் ஆதித்யாய நமக. இந்த மந்திரத்தை தினமுமே குளித்தவுடன் மனதால் உச்சரித்து கொண்டே சூரியனை வழிபாடு செய்து, கை கூப்பி வழிபாடு செய்து சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்யும் இந்த ஒரு செயலை தினமுமே பழக்கப்படுத்தி கொண்டோனா நம் வாழ்வில் பண பிரச்சனையெல்லாம் நீங்கி கடனெல்லாம் தீர்ந்து வாழ்வில் சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் வாழ்வதற்கான வாய்ப்பை அந்த சூரிய பகவான் வழங்குவார் அப்படிங்கிறது உண்மை. சூரிய பகவானை வழிபடுவது மிக மிக ஒரு சிறப்பான ஒன்றாகவே பார்க்கப்படுது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. தினம்தோறும் இந்த சூரியனை வழிபாடு செய்து வாழ்வில் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.